ஒரு சமுதாயம் தக்வாவோடு உருவாக்கப்பட வேண்டும் என்ற அந்த நோக்கத்தை நமக்கு தெளிவாக எடுத்துக்காட்டுவதாக இருக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி தான் நாம் நடத்துகின்ற திருமணம். இந்த திருமணத்தை நடத்துகின்ற நேரத்திலே அந்த திருமணத்திலே ஒரு குத்துபா சுன்னத்தாக்கப்பட்டிருக்கின்றது. அந்த குத்துபாவிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தக்வாவுடைய மூன்று வசனங்களை அவர்கள் நமக்கு சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். யா அய்யுஹன்னாசு தக்கூ ரப்பக்குமுல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வபத்த மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ வத்தகுல்லாஹ அல்லதி தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ வகூலூ கௌலன் சதீதா யுஸ்லிஹ் லக்கும் அஅமாலக்கும் வயக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வமன் யுத்திஇல்லாஹ வரசூலஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அஸீமா. இந்த மூன்று வசனங்களும் ஒரு குத்துபாவிலே, நிக்காஹ் குத்துபாவிலே ஓதப்படுகின்றது. இந்த நிக்காஹ் குத்துபாவிலே அந்த மணமக்களுக்கு சொல்லப்படக்கூடிய ஒரு செய்தி, அல்லாஹ்வை பயந்து நடந்து கொள்ளுங்கள் என்ற ஒரு செய்தி அங்கே சொல்லப்படுவதை பார்க்கின்றோம். அந்த தக்வா, அந்த குத்துபாவுடைய நோக்கம், அந்த மணமக்களுக்கு செய்கின்ற உபதேசத்தின் நோக்கம், உங்களை கொண்டு தக்வா உள்ள ஒரு சமுதாயம் உருவாக்கப்பட வேண்டும் என்பதுதான் அந்த குத்துபாவுடைய நோக்கமாக இருக்கின்றது. அதனால் தான் இந்த குத்துபாவிலே இந்த தக்வாவுடைய வசனங்கள் ஓதப்படுகின்றன. ஒரு சந்ததி பெருக்கத்துக்கு முக்கியமாக தேவைப்படுவது ஒரு ஆண் ஒரு பெண்ணும் தான். ஒரு ஆண் ஒரு பெண்ணின் மூலமாக சந்ததி என்று உருவாக்கப்பட வேண்டுமாயிருந்தால், சந்ததி உருவாக்கப்படுவது மட்டும்தான் நோக்கமாக இருந்தால் இந்த குத்துபா அவசியம் இல்லை, இந்த குத்துபாவுடைய நடைமுறை அவசியம் இல்லை, இந்த உபதேசமும் அவசியம் இல்லை. ஏன்? நோக்கம் சமுதாயம் உருவாக்கப்படுவதுதானே, சந்ததிகள் உருவாக்கப்படுவதுதானே. ஆனால் அந்த சந்ததிகளை உருவாக்கத்துக்கான அத்திவாரத்திலேயே மணமக்களுக்கு உணர்த்தப்படுவது தக்குவா. நீங்கள் திருமணம் முடித்து உங்களது குடும்ப வாழ்க்கையின் மூலமாக உருவாக்கப்படுகின்ற அந்த சந்ததிகளை தக்குவா உள்ள ஒரு சமுதாயமாக உருவாக்க வேண்டும் என்றுதான் அவர்களுக்கு அத்திவாரமிடப்படுகின்ற அந்த குத்துபாவிலே அவர்களுக்கு சொல்லப்படுவதை பார்க்கின்றோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிக்காஹுடைய மஜ்லிஸிலே ஒரு துஆவை நமக்கு வலியுறுத்தி இருக்கின்றார்கள். அதாவது நிக்காஹுடைய நிகழ்ச்சி முடிந்ததுக்கு பின்னால் மணமகனை வாழ்த்துவதற்கான ஒரு துஆ, பாரக்கல்லாஹு லக வபாரக அலைக வஜமஅ பைனகுமா ஃபீ கைர். அல்லாஹ் உமக்கு பரக்கத்து செய்வானாக, உமது வாழ்விலும் பரக்கத்து செய்வானாக, உங்கள் இருவரையும் நலவான காரியங்களில் ஒன்றிணைப்பானாக என்ற இந்த பிரார்த்தனையுடைய அர்த்தம் என்ன?
கணவனையும் மனைவியையும் கொண்டு உருவாக்கப்படுகின்ற சமுதாயம் ஒரு சந்ததி தக்வாவுள்ள ஒரு சந்ததியாக இருக்க வேண்டும். அதனால் உங்கள் இருவரை கொண்டும் தக்வாவுள்ள ஒரு சமுதாயம் உருவாக்கப்பட வேண்டும் என்பதை கணவன் மனைவி இரண்டு பேரும் குடும்ப வாழ்க்கையிலே ஒன்றிணைவதற்கு முன்னதாகவே அவர்களுக்கு அத்திவாரம் விடப்படுகின்றது. இந்த அத்திவாரத்தில் தான் ஒரு திருமணம் கட்டியெழுப்பப்படுகின்றது. இதனுடைய ஆழமான அர்த்தம் தெரியாத காரணத்தினால இன்று இந்த திருமணத்தை சடங்காக சம்பிரதாயமாக ஆக்கிக் கொண்டிருக்கின்றார்கள். இது சடங்கும் அல்ல, சம்பிரதாயம் அல்ல. இந்த அத்திவாரத்திலே உருவாக்கப்படுவது என்ன? ஒரு சமுதாயம் தக்வா உள்ள ஒரு சமுதாயம் உருவாக்கப்பட வேண்டும். அல்லாஹ்வை பயந்து நடக்கின்ற ஒரு சமுதாயம் உருவாக்கப்பட வேண்டும். அல்லாஹ்வுக்கு வழிபட்டு வாழுகின்ற ஒரு சமுதாயம் உருவாக்கப்பட வேண்டும் என்பதுதான் இதனூடாக எதிர்பார்க்கப்படக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதனால் தான் ஆரம்பத்திலேயே குடும்ப வாழ்க்கையிலே அவர்கள் இணைவதற்கு முன்னதாகவே அவர்களுக்கு இது வலியுறுத்தப்படக்கூடிய ஒன்றாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதனால் நாம் உருவாக்குகின்ற சமுதாயம் இருக்கின்றது அல்லவா, அந்த சமுதாயம் இந்த உலகத்திலும் ஒரு சிறந்த சமுதாயமாக வாழ்ந்துவிட்டு மறுமையிலே அவர்கள் எழுப்பப்பட்டதற்கு பின்னால் சுவர்க்கம் செல்கின்ற ஒரு சமுதாயமாக அவர்கள் உருவாக்கப்பட வேண்டும் என்றுதான் அல்லாஹ் இங்கே எதிர்பார்க்கின்றான். திருமறை குர்ஆன் 52வது அத்தியாயத்தின் 26வது வசனத்தில் அல்லாஹ் தஆலா ஒரு செய்தியை சொல்லி காட்டுகின்றான். மறுமை நாளில் மஹ்ஷர் மைதானத்தில் அல்லாஹ் தஆலா நம்மை எழுப்பி விசாரணை செய்வதற்கு பின்னால அந்த விசாரணையின் போது ஒரு தாயும் ஒரு தந்தையும் அங்கு விசாரிக்கப்பட்டு அவர்கள் இருவருக்கும் சுவர்க்கம் என்று அல்லாஹ் தீர்ப்பளித்ததற்கு பின்னால் அந்த தாயும் தந்தையும் அவசரப்பட்டு சுவர்க்கத்தில் பிரவேசிக்க பதிலாக தங்களுடைய சந்ததிகளை பற்றி சிந்திப்பார்கள், தாம் பெற்ற பிள்ளைகளை பற்றி சிந்திப்பார்கள். நாங்கள் மட்டும் சுவர்க்கம் செல்லக்கூடாது, எங்களது பிள்ளைகளையும் சேர்த்துக் கொண்டு சுவர்க்கம் செல்ல வேண்டும் என்பதற்காக அவர்கள் அங்கு தாமதிப்பார்கள். அந்த நேரத்திலே அல்லாஹ் தஆலா அந்த பெற்றோர்கள் செய்த நன்மைகளை காரணமாக வைத்து அந்த பிள்ளைகளுடைய நன்மைகள் ஏதேனும் குறைபாடுகள் இருந்தாலும் கூட அந்த குறைபாடுகளை பெற்றோர்களுடைய நன்மைகளை வைத்து நிவர்த்தி செய்து அந்த பெற்றோர்களையும் பிள்ளைகளையும் குடும்ப சகிதமாக சுவர்க்கத்துக்கு அனுப்புவதாக அல்லாஹ் இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். ஒரு குடும்பம் இந்த உலகத்தில் வாழும் போது மட்டும் குடும்பம் அல்ல, மஹ்ஷர் மைதானத்திலே சுவர்க்கத்தை அடைகின்ற வரைக்கும் இந்த குடும்பத்துடைய இந்த உறவு தொடர்வதாக அல்லாஹ் இங்கே சொல்லி காட்டுகின்றான். அந்த அளவுக்கு ஒரு குடும்பம் முக்கியமானதாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதனால் பெற்றோர்கள் மீது பிள்ளைகள் இரக்கமுள்ளவர்களாக இருக்க வேண்டும். பிள்ளைகள் மீது பெற்றோர்கள் மிக மிக கவனம் கொள்ளக்கூடியவர்களாக, அவர்களுடைய வாழ்க்கையை பற்றி கவனம் இருக்கின்றவர்களாக பெற்றோர்கள் இருக்க வேண்டும் என்பதை இந்த சம்பவம் நமக்கு எடுத்துக் காட்டக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த குடும்ப வாழ்க்கையின் தொடர் மறுமையிலே தான் முடிய போகின்றது. இங்கு ஆரம்பிக்கின்றது. இங்கு ஆரம்பித்து மறுமையிலே அல்லாஹ்வுடைய விசாரணைக்கு பின்னால் சுவர்க்கமா அல்லது நரகமா என்ற முடிவெடுக்கப்பட்டு அதற்கு பின்னால் தான் நம்முடைய வாழ்க்கை முடிய போகின்றது. அதனால் அந்த நரகத்தை நம்மால் தாங்கிக் கொள்ள முடியாது. அதற்கு நாம் சக்தி பெற மாட்டோம். அல்லாஹ் நம் மீது இரக்கப்பட்டு அன்பு காட்டி நம்மை சுவர்க்கத்துக்கு அவன் அனுப்ப வேண்டும் என்றால், நாம் அந்த சுவர்க்கத்துக்கு தகுதியுடையவர்களாக நம்மை நாம் எப்படி நாம் ஆக்கிக் கொள்கின்றோமோ அதே போல நமது சந்ததிகளையும் கூட சுவர்க்கத்துக்கு தகுதியான பிள்ளைகளாக நாம் ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்பதைத்தான் அல்லாஹ் நம்மிடமிருந்து எதிர்பார்க்கின்றான்.